இப்ப நான் அந்த கதையை படிச்சுக்கிட்டு இருக்கேன், நல்லா வேண்டிக்கோங்க.
சரி. ஆமாம்மா.
ஏதோ அந்த அம்மா சொல்லுது வில்லுப்பாட்டுக்கு வந்து நினைக்காதீங்க.
ஆமா,
இது நான் சொல்றதெல்லாம் பழிக்கத்தான் செய்யும்.
பகவானே நேரம் வர்றாரு.
ஆமா, பகவானே புள்ளவரம் கொடுக்க இங்க வர்ற, அதனால நல்லா வேண்டிக்கோங்க.
ஆமாம்மா. ஆ
இப்படி தாயா ஒரு ஊர்ல சொல்லிவிட்டேன்,
சரி.
அதை ஏன் கேக்குறீங்க?
ஆமா, சொன்னோம்ல.
இத கேட்டுக்கிட்டே இருந்திருக்கா ஒரு பொம்பளை.
சரி
ஏ வில்லுக்காரக்கா வில்லுக்காரக்கா வில்லுக்காரக்கா, எனக்கு கல்யாணம் ஆகி 20 வருஷம் ஆச்சு, என் புருஷன் வேற கல்யாணம் முடிக்க போறானா, எனக்கு புள்ள இல்ல, புள்ள குடு புள்ள குடு புள்ள குடு புள்ள குடுன்னு அழுதா.
சரி சரி சரி. மேடைக்கு வந்துட்டா.
நான் என்ன கடவுளா புள்ள வரம் கொடுக்கறதுக்கு?
அதானம்மா. ஆ
ஆனா அப்ப சரக்கு இருந்துச்சு.
சரக்கா? அது என்ன சரக்குமா?
ஏ கூறுகட்ட வயல் இல்ல, அந்த சரக்கு இல்லப்பா.
அது என்ன சரக்குமா? சரக்கு வச்சிருந்தியே.
அதாவது நம்ம முனீஸ்வரர் ஆலயத்திலிருந்து, இதே முனீஸ்வரர் ஆலயம் எங்க ஊர் பக்கத்துல நேத்து போனதும் முனீஸ்வரர் ஆலயம் தான், முந்தா நாள் போனதும் முனீஸ்வரர் ஆலயம், இன்னைக்கு படிக்கிறது முனீஸ்வரர் ஆலயம் தான்.
ஆ ஆமா. ஆ ஆ சரி. ஆமா ஆமாம்மா.
ஏன்னா எங்கெங்க தமிழ்நாட்டுல முனீஸ்வரர் கோயில் இருக்கோ அங்கெல்லாம் இந்த ஆள் என்னைய கூட்டு போய் உட்கார வச்சுருவார்.
ஓஹோ சரி.
உண்மையா சத்தியமா சொல்றேன்.
வருவாரு.
இப்படி முனீஸ்வரர் ஆலயத்துல இருந்து ஒரு எலுமிச்சங்கனி, ஒரு மஞ்சள் கிழங்கு.
ஆ சரி. ஆ என்ன?
பூசாரி என்ன பண்ணாரு, சாத்தூர்ல கொடுத்துருங்க ஒரு இடத்துல அப்படின்னு நான் சாத்தூர் வழியா சிவகாசிக்கு போறேன், கொடுத்துருங்கன்னு சொல்லி கொடுத்தாரு.
சரி சரி
அதை வாங்கி பேக்கில் வச்சுட்டு தூங்கிட்டேன்.
சரி சரி.
இவங்களுக்கு தெரியாது. சிவகாசி பக்கத்துக்கு போயாச்சு.
ஆமா.
அந்த ஊர் பேரு சாமிநத்தம்.
சரி.
வில்லுப்பாட்டு படிக்க போயிட்டோம்.
படிக்கிறோம்.
படிக்க போனா அங்க நான் இந்த மாதிரி விஷயத்த சொன்னேன், பிள்ளை இல்லதான் வேண்டிக்கோ தாயின்னு.
ஓடியாந்தா.
மேடைக்கு வந்துட்டா.
சரி.
100 பொம்பளைக்கு கொடுத்தது.
ஆ
இவ அழுத பார்த்து எனக்கு பரிதாபமா போச்சு.
சரி.
பொம்பளை மனசு.
ஆமா, தாங்கல.
அதை எடுத்து இந்த அண்ணே கொடுத்துட்டேன்.
கொடுத்துட்டீங்க. ஆ சரி சரி.
யாருக்கு கொடுத்ததோ இவளுக்கு கொடுத்துட்டேன். இவ என்ன பண்ணா, இதை என்ன பண்ணணும்னா, இனிமிச்சங்கனிய ரெண்டா வெட்டு, ஒரு பக்கத்தை தலையில தேயி, ஒரு பக்கத்தை குடிச்சிரு, இந்த மஞ்ச கிழங்க நீ மட்டும் உரசி குளி, இதுக்கு பிறகு பலனை பாத்துக்கோ சொல்லிட்டு வந்துட்டேன்.
ஆ சரி. தேய்ச்சி குளி. ம் ஆ குளிக்கணும். சரி. ஆ
ரெண்டாவது பாருங்க, அவ அதே முட்டுல நின்னு 10 மாத்தில ஒரு பிள்ளைய பெற்றிருக்கா.
ஆ ஓஹோ.
இது சத்தியமா எனக்கு தெரியாது.
சரி.
நான் வில்லுப்பாட்டுக்கு போறேன்.
மறு வருஷம் போனோம்.
மறு வருஷம் என்னைய கூப்பிட்டுருக்காக அதே ஊருக்கு போறேன்.
ஆமா.
2 மாத்த பிள்ளையோட வந்து மேடைக்கு வந்தா.
சரி சரி.
என்னம்மா நீ யாருன்னு? நம்ம இதை நினைச்சுக்கிட்டா இருக்க போறோம்.
ஆமா.
யாருன்னு?
ஆ
இந்த பிள்ளைக்கு பேர் வச்சு கொடு அப்படின்னா.
சரி. சொன்னா.
புள்ள யாருமான்னு?
ஆ
நீ தானமா கொடுத்த பிச்சை அப்படின்னு வருகிறார்கள்.
சரி.
சிவபெருமான் புள்ள வரம் கொடுக்க வருகிறார்.
வருகின்றார்.
எப்படி வருகிறார்?
எப்படி வருகின்றார்?
எங்க எங்க ஏகி வாரா ஏற்றதொரு பகவானா,
ஏற்றதொரு பகவானோ,
எங்க எங்க ஏகி வாரா ஏற்றதொரு பகவானோ,
ஏற்றதொரு பகவானோ,
நாகராஜ தவத்தருகே தவத்தருகே
நாகராஜன் தவசருவி,
நாதனுமே வந்து சேர்ந்தா வந்து சேர்ந்தா.
நாகராஜன் தவசருவி தவசருவி,
தவத்தருகே
நாரனுமே வந்து சேர்ந்தார் வந்து சேர்ந்தார்.
சுவாமி சிவபெருமான் காளை மாட்டு வாகனத்தில் வருகின்றார்.
ஆமம்மா.
எம்மா உன் பேர் என்ன?
சுவாமி. நாககன்னி சாமி.
நாக.
கன்னி.
அவன் யாரு?
அது என் புருஷன் சாமி.
எவ்வளவு நாளைக்கு
இன்னைக்கு ஒரு நாளைக்கு தான் 3 மணி நேரம் தானே?
ஆமா, இந்த கூறாங்கோட்டைக்கு மட்டும்தானே?
3 மணி நேரம் தான். ஆமா ஆமா.
எப்படி புள்ள வரம் கொடுக்கறது?
என்ன சாமி? கதைக்கு கதைக்குமா சொல்லுங்க.
கதைக்கு கொஞ்சம் பொறுமா. எப்பா உன் பேர் என்ன?
சாமி, என் பேரு நாகராஜன், இது என் முண்டாட்டி நாகராணி.
இவன் யாரு? பேர் மாறுதடா.
என்ன சாமி சந்தேகம்?
உன் பேர் என்னம்மா?
நாககன்னி.
கண்ணி. நீ என்ன சொன்ன?
நாகராணி.
நாகராணி.
ஆமா.
எப்படியா புள்ள கொடுக்கறது?
என்ன சாமி?
பேங்களை பணம் எடுக்க போறோம். ஒரு எழுத்து கூடுனாலும் உடஞ்சாலும் புள்ள கொடுக்க மாட்டான், பணம் கொடுக்க மாட்டாங்க.
ஆமா ஆமா.
நான் எப்படியா புள்ள கொடுக்கறது பேர் மாறும் போது?
சாமி, அதாவது அந்த தாய் தம்பி வீட்டுல இருக்கும்போது அவ கன்னியா இருந்தா.
சொல்லு. சரி,
நான் கல்யாணம் முடிச்ச வீட்டுக்கு கூட்டு வந்த உடனே ராணி ஆயிட்டா.
அதனால
அதனாலதான் நாகராணி.
சரி விட்டு பிடிப்போம். எம்மா எதுக்காக என்ன நினைச்சு தவம் இருக்க?
சுவாமி. குழந்தை இல்லை சாமி, குழந்தைக்காக உங்களை நினைச்சு தவம் இருக்கோம்.
கொஞ்சம் பொறு. எப்பா எத்தனை வருஷமா புள்ள இல்ல?
சாமி, சாமி கல்யாணம் முடிச்சு 12 வருஷம், உங்களை நினைச்சு 12 வருஷம், ஆக மொத்தம் 24 வருஷம் ஆச்சு சாமி.
சரி, மொத்தம் 24 வருஷமா புள்ள இல்ல. இன்னும் புள்ள பொழந்து என்னடா செய்ய போறீங்க?
சாமி, நீங்க அப்படி சொல்லக்கூடாது.
என்ன
நீங்க மனசு வச்சா கொடுக்கலாம்.
உங்களை தேடி இருக்கோம்.
அப்படியா?
ஆமா, உங்களை நம்பித்தான் நாங்க வந்திருக்கோம்.
ஆமா சாமி.
முனீஸ்வரர் ஆலயத்துக்கு வந்தவங்க வெறுங்கையோட போய் சரித்திரமே இல்லை.
சரி சாமி.
ஆமா சாமி.
அதனால இங்க வந்திருக்கீங்க.
கொடுங்க சாமி குழந்தை. ஆமா சாமி.
ஆமா,
இப்ப நான் முனீஸ்வரனா நிக்கிறேன்
சரி.
சரி.
இல்லையா?
ஆமா சாமி.
ஏம்மா கொஞ்சம் பொறுப்பா.
சாமி
எப்பா இந்த ஆண்டு உனக்கு குழந்தை கிடைக்கலைன்னா உன் பொண்டாட்டி உன்னை என்னடா பண்ணுவா சொல்லு.
சாமி, சரி சாமி. என் பொண்டாட்டி ரொம்ப மோசமான பொம்பளை சாமி.
சரி,
நைட்ல உறங்கும் போது கல்லை போட்டு கொன்னாலும் கொன்றுவா.
அதனால
அதனால உங்களுக்கு பயந்துக்கிட்டே நைட் வந்து வீரகாரியம்மன் கோயில்ல வந்து படுத்துக்கிறேன்.
மக்களே, பக்த கோடி பெருமக்களே, 24 வருஷமா கோயில்ல படுத்துக்கிறானா பொண்டாட்டிக்கு புள்ள இல்லையா? இதை உங்க கையில தான் சான்ஸா விட்டுருக்கேன். இவனை வச்சு என்ன பண்றது? இதுக்கு பேரு அறியாமை, ஒண்ணும் பண்ண முடியாது. அதனால உங்க நிலைமைய பார்த்தா பாவமா இருக்கு.
சொல்லுங்க சாமி.
குழந்தை வரம் தந்தோம்.
ரொம்ப நல்லது சாமி,
காணும் சாமி தந்தோம் நீ.
எம்மா உனக்கு 8 குழந்தை பிறக்கும்,
ரொம்ப நல்லது சாமி.
நல்லது சாமி, நல்லது சாமி. இருக்கட்டும்.
8 பொம்பளை புள்ள பிறக்கும் தாயி.
சாமி, 8 பொம்பளை பிள்ளை சார் சாமி. பேர் சொல்ல ஒரு ஆம்பளை பிள்ளை,
ஒரு குழந்தை ஆம்பளை பிள்ளை வேணும்.
எப்படி
ஒரு குழந்தை ஆம்பளை பிள்ளை.
ஒரு குழந்தை.
ஆம்பளை பிள்ளைக்கு உனக்கு அதிகாரம் இல்லடா.
சரி சாமி,
உனக்கு 3, உனக்கு 8 பொம்பளை பிள்ளை தான் பிறக்கும்.
சரி சரி சாமி, சொல்லுங்க.
இன்னொரு விஷயம், இந்த 8 குழந்தை பிறந்த உடனே எம்மா நீ முந்தி இயந்திர இங்க கனிய காணுமே.
கனி கனி
கனி வேணும்ல.
கனி இல்லையா?
இரு இரு, நான் வச்சிருக்கிற கனி பூரா மந்திரிச்ச கனியா உள்ள இருக்கும்.
அது வேண்டாம், வேற கனி கோயில் இருந்து கேளுங்க.
கொடுங்க, எனக்கு கொடுங்க.
கோயிலுக்கு போய் வர நேரமாகும். ஒரு கனி வச்சிருக்கேன்.
வச்சிருக்கீங்களா?
ஆமா, இது அங்க தர்மமுனீஸ்வரர் நேத்து போன ஆலயத்துல கொடுத்த கனி.
சரி
சரி சரி
எம்மா நீ என்ன செய்ய வேணும் தெரியுமா?
சாமி, என்ன செய்ய வேண்டும் சுவாமி?
முக்கியமான விஷயம்,
சொல்லுங்க சாமி.
சொல்லுங்க.
இந்த 8 குழந்தை பிறந்த உடனே
சரி
சரி.
உங்க புருஷன் பொண்டாட்டி 2 பேருக்கும் வாய் பேச முடியாம போயிரும். புள்ளையா பேச்சா முடிவு பண்ணு.
சாமி, குழந்தை வரம் கேட்க வந்தா ரெண்டு பேருக்கு வாயில வச்சீங்களே சாமி,
ஏய்
ஊருகட்ட
பேச முடியாம ஆக்கிட்டீங்களே சாமி, ஊமை ஆக்கிட்டீங்களே.
என்னடி சாமி இப்படி சொல்றாரு?
சரி, ஊமையா இருந்தாலும் பரவாயில்ல, குழந்தைய கொடுங்க சாமி, குழந்தைய கொடுங்க சாமி. கைச்சாட ஊமைச்சாட பண்ணிக்கிடுவோம், ரெண்டு பேரும் கைச்சாட ஊமைச்சாட பண்ணிக்கிடுவோம் சாமி.
நாங்க பண்ணிக்கிறோம்.
அப்படியா?
குழந்தைய கொடுங்க சாமி.
எம்மா நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
என்ன செய்ய வேண்டும் சுவாமி?
காலையில எழுந்து குளித்து நீராடி.
சரி ஆகட்டும் சாமி.
சாமி கொஞ்சம் பொறுங்கோ, என் பொண்டாட்டி குளிக்க மாட்டாளே சாமி.
என்னப்பா என்ன எப்ப குளிக்க மாட்டாளா?
ஆமா சாமி, அவ 3 மாசம் ஒரு தடவை 6 மாசம் ஒரு தடவை குளிச்சு வைக்க.
ஆத்தாடி, அதான பக்கத்துல கெட்ட நாத்தம் கத்தாழ நாத்தம் அடிச்சுக்கிட்டு இருக்கு.
குழந்தைக்கே குளிச்சிடுறது சாமி, சாமி
எம்மா குளிச்சிடுற.
ஆமா குழந்தைக்கா.
குளிச்சிடுறது சாமி.
சரி சரி, நீ காலையில எழுந்து குளித்து நீராடி மாய கண்ணனை நினைக்க வேண்டும், பார்வதா தேவி நினைக்க வேண்டும், பகவானாகப்பட்ட என்னை நினைக்க வேண்டும்.
ஆகட்டும். நினைச்சிடுறது சாமி, நினைச்சிடுறது சாமி. ஆகட்டும் சாமி.
சாமி என்னையும் கொஞ்சம் ஓரத்தை நினைக்க சொல்லுங்க சாமியோ.
என்னப்பா
உன்னை நினைச்ச பெருசம் இல்லையப்பா, வீசு போய் கிடக்குறியே.
என்னம்மா? ஏய் ஆளுத இந்த போடுறது சொல்றிய
புருஷனுக்கு பீசு போச்சுன்னு சொன்ன முத பொம்பளை இவளாத்தான் இருக்கும்.
உன்னை நினைக்கப்படாதப்பா.
பயங்கர குடிகாரனா இருப்பான் புருஷன்.
சரி
ஆமா.
குடிச்சிட்டு தன்னால மூத்திரம் போயிடுவார்.
சரி,
ஆனா வீட்டுக்கார பொம்பளை வெளியே சொல்ல மாட்டேன் என் புருஷன் மோன்ட்டான்.
அவ பொம்பளை.
ஆனா இவ என் புருஷனுக்கு மைக்க போட்டு பீசு போச்சுன்னு சொல்றாள் ஐயா.
குழந்தை இல்ல சாமி, அதனால ஒரு ஏக்கத்துல சொன்னேன்.
இதெல்லாம் ஏக்கம்.
குழந்தை இல்ல சாமி.
எம்மா நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
என்ன செய்ய வேண்டும் சுவாமி?
செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை 8 செவ்வாய்க்கிழமை சூரிய உதயத்திலே ஒவ்வொரு துலவத்தை அருந்த வேண்டும்.
சரி ஆகட்டும். சரி ஆகட்டும் சாமி.
அருந்தி முடித்தவுடனே 8 முட்டை இடுவாய்.
சரி ஆகட்டும்.
8 முட்டை இட்டு 40 நாள் அடைகாத்து வர வேண்டும்.
சரி ஆமாம்மா.
41வது நாளையிலே எம்மா குழந்தை வேர்கால ஆகணும்னு நினைக்கிறதாயி எந்த மாதத்துல வேர்கால ஆகணும்னு நினைக்கிற?
நாளையிலே சாமி நினைக்கிறேன் சாமி. எனக்கு ஆடி மாசம் பிறக்கணும் சாமி.
ஏய் சாமி கிட்ட போய் ஆடி மாசம் கேக்குறேன், ஒரு ஆவணி வைகாசிய கேள.
எனக்கு ஆடி மாசம் தான் பிறக்கணும். ஆஹா, ஆடி மாசம் பிறக்கணும் சாமி எனக்கு.
காரணம்,
என்ன?
என்ன?
ஆத்தா வீரமாகாளி காளி அட்டகாளி 8 பேரு பிறந்தது ஆடி மாசம்.
ஆமா சாமி.
அதனாலதான் அவ ஆடி மாசம் கேட்கிறா.
ஆமா சாமி.
ஆடி மாதத்துல என்ன கிழமை பேர்கால் ஆகணும்னு நினைக்கிறதாயி?
எனக்கு கடைசி செவ்வாய்க்கிழமை பிறக்கணும் சாமி.
செவ்வாய்க்கிழமையா?
கடைசி செவ்வாய்க்கிழமை பிறக்கணும்.
செவ்வாயா வெறுவாயா?
சரி,
இவ செவ்வாதான் வேணுங்க.
எனக்கு செவ்வாய்க்கிழமை பிறக்கணும்.
காரணம் ஆத்தா பிறந்தது செவ்வாய்க்கிழமை.
ஆமா சாமி.
செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை 8 செவ்வாய்க்கிழமை ஒவ்வொரு துலவத்தையும் அருந்தி அறிந்து முடித்தவுடனே 8 முட்டையிட்டு 40 நாள் அடைகாத்து வர வேண்டும்.
சரி, ஆகட்டும். சரி, ஆமாம்மா. சரி சரி.
41வது நாளையிலே அந்த கெட்டிக்கார பிள்ளைன்னா 8 புடி எங்கிட்டு வேணாலும் போடுவேன்.
ஆஹா, புடிச்சிருவோம் சாமி. எங்கிட்ட போடுவீங்களா?
ஆமா, நீ புடிச்சிட்டேன்னா புள்ள, விட்டுட்டேன்னா இல்ல.
நல்லா போடுங்க சாமி. புடிச்சிருவேன்.
இதான் முக்காலும் சத்தியமா புடிச்சதுக்கு பிறகுதான் சொல்லுவேன் எதையும்.
அடியில போடுங்க சாமி. புடிச்சிருவோம் சாமி, புடிச்சிருவோம் சாமி.
எம்மா ஒவ்வொரு கிழமையும் அருந்த வேண்டும்.
ஆ சரி.
அருந்து முடித்த உடனே 8 முட்டையிட்டு 40 நாள் அடைகாத்து 41வது நாளையிலே அழகான குழந்தைய பெற்றப்பாய் புட்டி
ஆமா. சரி. நாளையிலே இருக்கட்டும்.
அந்த வாங்கி கொண்டு வந்து பகவான் சொன்ன பிரகாரம் காலையில எழுந்து அந்த 8 துலபத்தையும் அருந்தினாள்.
சரி. ஆமாம்மா. சரி.
அருந்தி முடித்தவுடனே அது ரிஷிபிண்டமாகி அன்று முதல் குழி மறந்து கர்ப்பமுற்று வெற்றியிருக்கிறார்.
ஆமாம்மா. ஆகி. சரி, இருக்கட்டும்.
இப்ப ஆத்தா பிறவி ஆக போது அண்ணன் அவர் உசி போடுங்க. சாமி ஆடி நிறைய பேர் மேடைக்கு வருவாங்க. படுத்திருக்கிறவங்களை பூரா உசுப்பிருங்க. என்ன 4 வருஷத்துக்கு முன்னால வந்து ஏகப்பட்ட சாமி மேடைக்கு வந்துருச்சு. சாமி ஆடி நான் சாமி பிறவி ஆக போகுது, படுத்திருக்கிறவங்களை உசுப்பி விட்டுருங்க. மேடைக்கு வரும்போது மிதிச்சிருவாங்கய்யா, மிதிச்சிருங்க. சாமி ஆடுறவங்களை பிடிச்சி அமுக்கி வைக்காதீங்க, ஆக்ரோஷமா வரும்.
ஆமாம்மா. வரும்.
சாமி ஆடுறவங்களை பார்த்து யாரும் சிரிச்சிடாதீங்க.
சிரிக்கப்படாது.